ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷலு? ஆ, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
ஈரல் வறுவல்.
கொஞ்சம் சவுண்டாக பேசு.
ஈரல் வறுவல்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து ஈரல் வறுவல் ஸ்பெஷல். இங்கே பாருங்க. வா, கல்லீரலும் வந்து மாவீரலும் இங்கே பாருங்க. அப்படியே என்னென்ன இதில் சேர்த்துருக்க?
மிளகுத்தூள், ஜீரகத்தூள்.
மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள்.
கொஞ்சம் மஞ்சத்தூள்.
இங்கே பாருங்க. வா, வாக்கையிலே வாயில வச்சு விட்டு இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அங்கே பாருங்க. இன்னைக்கு வந்துட்டு சரி ஈரல் மட்டும் வாங்கி சமைப்போமேன்ட்டு ஈரல் வாங்கி சமைச்சிருக்கோங்க பாருங்க. வா, வேற லெவலாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு. ஏதோ சரி இன்னைக்கு வீடியோவே இல்லையே அப்படின்ட்டு வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஈரல் இந்த தடவை சாப்பிட்டு வைப்போம், சிக்கன் வேணாம் கொஞ்சம் ஹீட்டுனால சரி ஈரல் சாப்பிட்டு பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஈரல் வாங்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு சமைச்சிருக்கோம். அங்கே பாருங்க. கலரே எப்படி இருக்கு பாரு, காப்பி கலரா. ஏன் அப்படி இருக்கும்?
மிளகுத்தூள் மட்டும்தான் இருக்கும். மிளகுத்தூள், ஜீரகத்தூள்.
அதனால இல்லை, ஈரலே வந்துட்டு அந்த கலர்ல தான் இருக்கும், அதனால. பாத்தியா?
ஏன் குழம்புல போட்டால் மட்டும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஈரல் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு சாப்பிட்டுட்டு என்ன பண்றது, தூங்க வேண்டிதான். பாருங்க, சாப்பிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தூங்க வேண்டியதாங்க. பாருங்க, ஈரல் வறுத்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ஈரலும் சாப்பாடும் வச்சு சாப்பிட போறாங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் தரலாமா? எங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சத்தமா சொல்லு, ஏன்னா வாய்ஸ் சரியாக கேட்க மாட்டேங்குதான். இதுக்கப்புறம் மைக்கு தான் ஒன்று வாங்கணும். நேற்று சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் கூட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாந்தே இல்லை, சாந்து கொஞ்சம் வச்சிருக்கணும்.
ஈரல் இப்படி தாண்டா செய்வாங்க.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லிடு.